Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு விதமான பூரண கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கொழுக்கட்டை செஞ்ச பிறகு கூட அதே சாஃப்ட்னஸோடு இருக்கிறதுக்கும் மேலே காஞ்சி போகாது இருக்கிறதுக்கும் நான் டிப்ஸு ஷேர் பண்ணுறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாத இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துங்க. அதில் ஒரு கப் அளவு பொடியாக தூள் பண்ண வெல்லம் சேர்த்துருங்க. கால் கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களால் சுத்தமான வெல்லம் இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்து செய்யலாம். இப்போ இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு தான் வந்து ஒரு வேற ஒரு கடாயில் வந்து இது நம்ம வடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நிறைய தூசு கல் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துங்க. இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். இப்போ அரை கப் அளவு துருகுன தேங்காய் சேர்த்துருக்கேன். அரை கப் வந்து வேர்க்கடலை எடுத்தோம். அதே கப்பில் அரை கப் துருகுன தேங்காய், அதுக்கு ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கோம். இது வந்து ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் கூட வேணும்னா நீங்கள் இன்னொரு கால் கப் அளவு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் வெல்லம் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்ச வேர்க்கடலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இது ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா கெட்டியாக வரும். இப்போ இது ஒரு சைடு நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம எள்ளு பூரணம் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன கப்பில் வந்து ஒரு கப் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன். அதே கப்பில் ஒரு கப்பு வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே வந்து வறுத்து எடுத்துங்க. இப்போ நான் ரெண்டு எள்ளு சேர்த்து செய்கிறேன். இதுக்கு பதில் வந்து நீங்கள் கருப்பு எள் மட்டுமே வச்சு கூட செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எள்ளு வந்து நல்லா வெடிக்கிற சவுண்டு வரும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. இப்போ நம்ம ரெண்டு கப் அளவு எள்ளு எடுத்தோம். அதே கப்பில் ரெண்டு கப்பு வந்து சுத்தமான வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வெல்லம் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் வெளியே வந்துடும். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு நான் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு பல்ஸில் போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது பூரணம். இப்போ நம்மளுக்கு எள்ளு பூரணம், வேர்க்கடலை பூரணம் இப்போ நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு இந்த கப்பில் வந்து நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாவுக்கு ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்க்கு பதில் நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இந்த நெய் ஆயில் நம்ம எதுக்கு சேர்க்குறேன்னா, நம்ம மாவு வந்து ரொம்ப நேரம் பிசைந்து வச்சுட்டு இருந்தாலும் மேலே மாவு வந்து நம்மளுக்கு வறண்டு போகாத அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும். இப்போ நான் ஒரு கப் மாவு கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இந்த மாதிரி மாவு சேர்க்க சொல்ல வந்து கம்ப்ளீட்டாக வந்து அடுப்பு கம்மி பண்ணிவிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி கட்டி இல்லாத நல்லா உடச்சி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது.
இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைந்து எடுத்துங்க. இப்போ நான் கையில் வந்து நெய்யோ ஆயில் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே பிசைந்தேன். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நம்மளுக்கு கரெக்டாக அளவாக தண்ணி வச்சு பிசைந்துருக்கோம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா லூஸாக பிசைந்துருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாவு பிசைந்தா ஒரு நாள் ஆனாலும் வந்து அதே சாஃப்ட்னஸோடு இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுட்டு மாவு வந்து ரொம்ப ஹார்டாக பிசைந்தீங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து கொழுக்கட்டை ஹார்டாக ஆகிடும். இப்போ நான் ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு பதில் வந்து ஒரு பாலித்தீன் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சைஸில் வந்து மாவு எடுத்து நல்லா விரிசல் இல்லாத இந்த மாதிரி உருட்டி எடுத்துங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்த பிறகு இந்த மாதிரி ஒரு மேஷர் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு பதில் வந்து ஒரு அகலமான கிண்ணம் கூட எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி வாழை இலை மடிச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இதை வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரவுண்டாக கிடச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை பூரணம் எடுத்து இப்போ இந்த மாதிரி கார்னரில் வச்சு விட்டுங்க. இந்த மாதிரி வந்து கார்னரில் வச்சுட்டு அப்படியே வாழை இலையோடு மடித்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி வாழை இலையோடு மடித்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி சைடெல்லாம் வந்து வெளியே வராத மாதிரி டைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா ஷேப்பாக ரவுண்டாக வேணும்னா நான் வீடியோவில் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி பண்ணி எடுத்துங்க. இப்போ பார்க்கறதுக்கே கொழுக்கட்டை ஷேப்பு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ ரொம்ப திக்காக இல்லாத ரொம்ப மெலிசாக இல்லாத மாவு அளவாக எடுத்து எவ்வளோ சூப்பராக கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம். இப்போ கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு இந்த மாதிரி விரிசல் இல்லாத உருட்டி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி செய்ய சொல்ல வந்து கொழுக்கட்டை வந்து வேக வைக்க சொல்ல ஒன்றோடு ஒன்று வந்து ஒட்டாது. இப்போ வாழை இலை மடிச்சுட்டு இந்த மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி அழுத்தி விட சொல்ல பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்ல ரவுண்ட் ஷேப்பில் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எள்ளு பூரணம் வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வச்சுட்டு வந்து இப்போ நம்ம வாழை இலை வந்து அப்படியே வந்து மடித்து விட்டுங்க. இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுங்க. அப்போ தான் வந்து வெளியே வராது. டைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ டைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக பண்ணி விட்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கொழுக்கட்டையும் வந்து நம்ம சூப்பராக பண்ணி எடுத்துருக்கோம். இப்போ இதே மாதிரி வந்து நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இப்போ நான் வாழை இலையை நெருப்பில் வாட்டி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வைக்க சொல்ல வந்து தண்ணி விடாது கொழுக்கட்டை மேலே. இந்த கொழுக்கட்டை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒன்றோடு ஒன்று ஒட்டலை. இப்போ இதை ஆறுன பிறகு நம்ம வெளியே எடுத்துடலாம். கொழுக்கட்டை பாருங்கள், நல்லா ஒட்டாத சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொழுக்கட்டை எதுவுமே வெளியே வராத விரிசல் இல்லாத ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன அளவுகளோடு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.